வணக்கம், நான் டாக்டர் மஹிமா, ஹோமியோபதி ஆலோசனை மருத்துவர். இந்த வீடியோவில் நாம் அவசர நிலைகளை பற்றி பேசுவோம். தீவிர சிறுநீரக தோல்வி என்றால் என்ன மற்றும் நீங்கள் எப்படி உணர்வீர்கள் என்பது பற்றி. அது நடந்தால் தீவிர சிறுநீரக பாதிப்பு என்பது பெயரால் சிறுநீரக தோல்வி ஏற்பட்டிருக்கிறது. சிறுநீரகத்தின் செயல்பாடு சரியாக நடைபெறவில்லை. சிறுநீரகத்தின் செயல்பாடு சரியாக நடைபெறாவிட்டால் உங்கள் உடலில் சில அறிகுறிகளும் அறிகுறிகளும் தோன்றும். மேலும் சில காரணங்கள் ஏன் தீவிர சிறுநீரக பாதிப்பு நிகழ்கிறது என்பதற்கு உள்ளன. திடீரென்று கிட்னி தோல்வி நேர்க்கும் என்றால், தடையின்றி செயல்படும் ஒருவரின் கிட்னிகள் திடீரென செயல்பட நின்றுவிட்டால் அல்லது அவற்றின் செயல்பாடு இயல்பாக இல்லை எனில் அந்த நிலை அக்யூட் கிட்னி ஃபெயிலியர் என்று குறிப்பிடுவார்கள். இப்போது இந்த உடனடி சிறுநீரக தோல்விக்கு சில காரணங்கள் உள்ளன. இந்த காரணங்களை பற்றி நாம் பேசுவோம். எனவே மூளை கிட்னி தோல்வியின் மூன்று காரணங்கள் உள்ளன. இந்த மூணு காரணங்களை நாம் விவாதிப்போம். பிறகு நாம் அவற்றை எளிதில் புரிந்து கொள்வோம். முதலில் கிட்னி தோல்வி அதிகாரம். கிட்னி தோல்வியின் காரணம் என்பது அதிகமாக காஜல் அணிவது. அது என்பது யாரோ பிரியாணியை திடீரென்று அவருக்கு கடுமையான பேதி ஏற்பட்டது. பேதி நீண்ட காலமாக நீடித்து வருகிறது. அவர்களுக்கு ஆ கிட்னி ஃபெயில்யூர் நிலை ஏற்படலாம் அல்லது வாந்தி ஏற்பட்டால் அல்லது அதிக மருந்துகளை உட்கொள்ளும் நபர் இருந்தால். ஹைப்பர் டென்ஷன் மருந்துகளின் அர்த்தம் ஒருவரின் இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்து அவர் அதிகமாக அந்த மருந்துகளை உட்கொண்டால் உங்களுக்கு தீவிர சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். எனவே முதல் காரணம் இலவச சிறுநீரக காரணிகள், அதாவது சிறுநீரகத்தின் காரணிகள். எந்த காரணமும் இல்லை, ஆனால் வெளிப்புறமாக எதையாவது செய்வதாக அல்லது உங்களுக்கு குடல் பிரச்சனைகள் இருந்தால் அல்லது உங்கள் உடலில் வேறு ஏதோ உள்ளது, அதனால் உங்களின் சிறுநீரகம் செயலிழக்கிறது. முதல் காரணமாக. இரண்டாவது காரணம் சிறுநீரகத்தில் ஏதோ சேதம் உண்டாகிறது. கிட்னியில் சில நோய்கள் உள்ளன. உதாரணமாக குளோமெருலோனெஃப்ரைட்டிஸ், நெஃப்ரோபதி போன்றவை. நெஃப்ரோபதியில கிட்னிக்கு என்ன நேர்கிறது என்பது, அவரது சிறுநீரகங்கள் சேதமடைந்தால் அவை சேதமாகிவிடும். சிறுநீரகங்கள் சேதமடைந்தால் அவை சேதமானால் சிறுநீரகம் சரி சோகிகம் சரியாக செயல்பட முடியாது. உடலிலிருந்து கழிவுகளை சிறுநீரின் மூலம் வெளியேற்றுவது சாத்தியமில்லை. இதனால் உங்கள் சிறுநீரகம் திடீரென செயலிழக்கலாம் அல்லது செயல்பாடு குறைந்து போகலாம். மூன்றாவது காரணம் கிட்னி பிறகு நிலை என்பதாகும். காரணங்கள் கிட்னியில் இல்லாமல் கிட்னியில் இருந்து மற்றொரு பகுதியான கீழ் சுற்றுப்பாதையின் நோய்கள் கிட்னி நோய்களாக இருந்தால். எனவே நீரக கற்கள் உங்கள் சிறுநீர் பாதையில் சிக்கிக் கொண்டால் அல்லது கால்சியம் உயர்வு ஏற்பட்டால் என்று கூறுவோம்.
உங்கள் சிறுநீரகத்தின் செயல்பாடுகளில் ஏற்பட்ட தடை மற்றும் சிறுநீர் வழித்தடத்தில் உள்ள தடையால் உங்கள் சிறுநீரகம் தோல்வியுற வாய்ப்புள்ளது. தொடர்பற்ற சிறுநீரக தோல்வி உடனடியாக இருக்கலாம். இது பின்னால் சிறுநீரக காரணிகளில் ஒரு காரணமாக இருக்கலாம் மற்றும் நீங்கள் எந்த ஒரு தொற்றுக்கும் ஆளாகலாம். குளோமெருலோ நெப்ரைட்டிஸ் வேறுபட்டது மற்றும் நீங்கள் தொற்று நோய் ஏற்பட்டுள்ளது, பாக்டீரியாவால் உண்டான தொற்று நோய் ஏற்பட்டுள்ளது. நீங்கள் அடிக்கடி சிறுநீரக தொற்று கொண்டுள்ளீர்கள் என்றால் நீர்க்குழாய் தொற்று உங்கள் சிறுநீரகங்களை பாதிக்கிறது மற்றும் அவற்றின் செயல்பாட்டை குறைக்கிறது. அக்கி கிட்னி ஃபெயில்யூர் ஏற்படும் மூன்று காரணங்கள் இவையாகும். திடீர் சிறுநீரக தோல்வியில் உங்கள் குளோமெருலார் ஃபில்ட்ரேஷன் ரேட் அதிகாரமாக குறைவதாகும். கிரியேட்டினின் அளவு உயர்ந்து உடலிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டிய அனைத்து மெட்டபாலிக் கழிவுகளும் வெளியேற்றப்பட முடியாது. இதுவே திடீர் கிட்னி தோல்வியை குறிக்கும். இந்த நிலைமையை நாம் எதிர்கொள்ள வேண்டும். எனவே தீவிர சிறுநீரக தோல்வி என்றால் என்ன என்பது புரிந்திருக்கும். எந்த நிலையில் இது கூறப்படுகிறது மற்றும் இதன் காரணங்கள் எப்படி நமக்கு தெரிய வருகின்றன என்பதை கவனிக்கவும். உடனடியாக பிரச்சனையை அகற்றுங்கள். விரைவாக பரிசோதிக்கவும். இதனால் உங்கள் சிறுநீரகங்கள் பாதிக்க. பாய். நன்றி.